அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதத்தோட முதல் நாள். அதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி தினத்துல நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. இந்த பஞ்சமி திதியானது இன்று மாலை மூன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு நாளை மாலை மூன்றரை மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சஷ்டி திதி அப்படிங்கிறது ஆரம்பமாகிறது. தேய்பிறை சஷ்டி திதி நாளை திங்கட்கிழமை மாலை மூன்றரை மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. இந்த பஞ்சமி திதியில வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி அல்லது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, எவர் ஒருவர் வாராகி அன்னையை விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனைகளும் வெளியவே சொல்ல முடியாத சில பெரிய பிரச்சனைகள், இதற்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு தெரியாத பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தந்து வாழ்க்கையில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கையை பிடித்து அழைத்து கொண்டு ஒரு நல்ல வழிக்கு நல்ல பாதையை காட்டக்கூடியவள் தான் வாராகி அன்னை. அந்த வாராகி அன்னையை வேண்டி நம்ம நம்ம சேனல்ல கடந்த ஒரு நான்கு மாதமாக இந்த தாந்திரிகத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கை மேல் பலன் கிடைச்சிருக்கிறதாக சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மூலிகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா மூலிகை உலகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உலகம். சில செடிகளை நாம் வீட்டில் வளர்க்கலாம், சில செடிகளை நாம் வளர்க்க கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் சொல்கிறது. குறிப்பாக ரோஜாவை தவிர வேற எந்த முட்கள் நிறைந்த செடிகளையும் நம்ம வீட்டில் வளர்ப்பது சரியில்லை. இந்த செடிகளை தான் நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும், இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டுக்கு முன்பகுதியில் வைக்கக்கூடாது அப்படின்னும் நமக்கு சொல்லியிருக்குது சாஸ்திரங்கள். இதை பற்றிய பல பதிவுகள் நம்முடைய சேனல்ல நான் போட்டிருக்கிறேன். பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள் துளசி, செம்பருத்தி, அதுக்கப்புறம் நெல்லி, மருதாணி, மாதுளை, அதுக்கப்புறமா வந்து இந்த கற்பூரவள்ளி, இவையெல்லாம் ரொம்ப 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 வசியத்தன்மை அதிகமுடைய செடிகள். ஜஸ்ட்டு இந்த செடி உங்கள் வீட்டில் இருக்குது, நான் தினம்தோறும் அதற்கு தண்ணீர் ஊற்றுகிறேன் அப்படிங்கிறவங்க தண்ணீர் ஊற்றும் பொழுது என்னுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகளை நீ நீக்க வேண்டும் அப்படிங்கிறத மானசீகமாக அந்த செடிகிட்ட கேளுங்க. நிச்சயமாக அது வந்து நிறைவேற்றி தரப்படும். என்னங்க முட்டாள்தனமா இருக்குது, பண பிரச்சனையை தீருனா நம்ம தாங்க நல்லா உழைக்கணும், நீங்க என்னவோ செடிகிட்ட போய் தண்ணி ஊத்து அதுகிட்ட போய் பணப்பிரச்சனையை தீருன்னு கேளு அப்படின்னு சொல்றீங்கன்னு நீங்க நினைக்கலாம்.
இது கிட்டக்க நீங்கள் போனீங்கனாலே நீங்கள் வந்து அந்த இலையை தொட்டு பார்த்துட்டு நீங்கள் உங்கள் விரல்களை மு முகர்ந்து பாருங்க, அப்படி ஒரு வாசனை வரும். எந்த விதமான டென்ஷனோ பதட்டமோ நெகட்டிவிட்டியோ இருந்துச்சுனாலும் இந்த செடி வந்து உங்களுடைய மனநிலையை நேர்மறையானதாக மாற்றும். மகாலட்சுமியின் அம்சமாக இது இருக்கும். நம்மளால லைஃப்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு நீங்க ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டு ரொம்ப சோகமா தனிமையா இருக்கிறீங்க. இந்த செடியை வந்து நீங்க தினந்தோறும் பராமரிச்சு பாருங்க. இப்ப நம்ம சொல்ற மாதிரி கூட நீங்க வாரத்துல மூணு நாள் கூட செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய மனசுல அந்த நெகட்டிவிட்டி இருந்த இடம்லாம் போயிடும். முழுவதுமாகவே நேர்மறை எண்ணங்கள், நம்மளால முடியும், நிச்சயமா நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் உங்ககிட்ட மேலோங்கும். ஸோ இதை நீங்க முயற்சி செய்து பாருங்கள். சில பேருக்கு இதெல்லாம் வந்து நான் நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க தயவு செஞ்சு செய்யவே வேணாம். யாரும் உங்களை கம்பல் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நம்பிக்கை இருப்பவர்கள், இதை வந்து நான் மூணு மாசமா இதை இந்த ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஒவ்வொரு பஞ்சமி அப்பையும் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஏன்னா அதை மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எடுத்துக்காட்டாக இன்னைக்கு காலையில வந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிட்டு நான் வந்து இன்னைக்கு நைட்டுன்னு நினைச்சிட்டேன், நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு கவலையோடு சொல்றாங்க. ஸோ யாருமே இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களை, இந்த நல்ல விஷயங்களை செய்வதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கடன் சுமை தீரும், குடும்பத்தில் அமைதி நிலவும், நேர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது தோன்றும். அமைதியான மனம், நேர்மறையான மனம் எங்க இருக்குதோ அந்த ஒரு இடத்துல சண்டை சச்சரவுக்கு இடம் இருக்காது, வீண் விரைய செலவுகளுக்கு இடம் இருக்காது. நிச்சயமாக பணம் என்பது சேர்ந்துகிட்டே தான் இருக்குங்க. இன்று இரவு எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்க போகலாம். சில பேர் கேட்கலாம், நாளைக்கு மூன்றரை மணி வரைக்கும் இருக்குது, நாங்க நாளைக்கு பகல் நேரத்துல கூட செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பட் நம்ம பகல் நேரத்தை செய்வதை காட்டிலும் நம்ம இதை செஞ்சுட்டு தூங்க போறது. ஏன்னா இதனுடைய அந்த புகை வந்து அதே இடத்துல நம்ம கதவெல்லாம் அடைச்சிடுவோம் நைட்டு, அதே இடத்துல வந்து இருக்கும் பொழுது, காத்தோடு கலந்து இருக்கும் பொழுது அது ஒரு நல்ல அதிர்வுகளை அந்த இடத்துல ஏற்படுத்துங்க. இன்று இரவு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. அதாவது நீங்க வந்து இன்னைக்கு சண்டே, நிறைய பேர் அசைவம் சாப்பிட்ருப்பீங்க. அப்படி நீங்க சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தீட்டு காலங்களில் இருக்கிற நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் பரவாயில்ல. ஈவன் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்துக்கு ஆர ஆரத்தி மாதிரி காமிச்சிட்டு உங்கள் வீடு முழுக்க இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை நாங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கோம், இன்றைக்கி எல்லாருமே அசைவம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் வெளியில் உங்கள் ஹாலில் இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் செராமிக் பிளேட்டு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிட்டு நீங்கள் அஞ்சு கற்பூரவள்ளி இலைகளை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் கிராம்பு மட்டும் இதை நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு இதை வந்து பற்ற வச்சிடுங்க. எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது எரிய ஆரம்பித்ததும் நீங்கள் உங்கள் வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் ஒரு இடத்த கூட விடாதீங்க. உங்கள் bathroom, toilet, nook and corner எல்லா இடத்துலையுமே காமிங்க. வீட்டுக்கு வெளியில் இடம் இருக்குது அப்படின்னா கூட சேஃபாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் லைட்டு போட்டு வீடையும் ஒரு முறை சுற்றி வரலாம். நடுவில் இது அணைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பச்சை கற்பூரம் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது தான். இன்னும் கூட நீங்கள் அடிஷ்னலாக வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையும் கவர் பண்ணுங்கள். இந்த கிராம்பு வந்து முழுசாக தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இதை ஜஸ்ட்டு நீங்கள் பொடியாக்கிட்டு கூட வைக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா அந்த கிராம்பு எரியவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதை நீங்கள் க்ரஷ் பண்ணிவிட்டு பவுடர் ஆக்கிட்டு கூட இதை நீங்கள் இது கூட வச்சு பண்ணலாம். இந்த பச்சை கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரியும் பொழுது அப்படி ஒரு நறுமணம் உங்கள் வீட்டில் வந்து இருக்கும். ஸோ இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து இதை செஞ்சு பாருங்க. இந்த நறுமணம் போகக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றல் வந்து நிறைந்திருக்கும். இன்கேஸ் வந்து ரொம்ப வீட்டில் நெகட்டிவிட்டி எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்குதுன்னா திங்கள், புதன், வெள்ளி ஏதாவது ஒரு மூணு நாள் இங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு தினம்தோறுமே இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இப்படி செய்வது அப்படிங்கிறது நல்லது. பஞ்சமி அப்படிங்கிறதுல நம்ம ஐந்து இலைகள் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோம். நீங்கள் ஒரு இலை தான் எனக்கு கிடைச்சிது, நான் ஒரு இலையை வச்சுட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாங்க. ஸோ இதை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வாராகி அன்னை படமோ சிலையோ இருந்ததுன்னா நீங்கள் அதற்கு முன்பு ஒரு மாதுளம்பழம் ஒரு கிண்ணத்தில் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அல்லது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்குகள் அதை வந்து நீங்கள் பச்சையாக கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணுங்க. நிச்சயமாக வாராகி அன்னை வந்து நமக்கு வாழ்வில் வேண்டிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் அள்ளி தருவாங்கங்க. இது வந்து எரிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடணும். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.